மனைவிமார்கள் விஷயத்துல இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுது. இப்ப அந்த இடத்துல கூட இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எதை போதிக்கிறதுன்னு சொன்னா, நீங்க ஒண்ணுக்கு அதிகமான மனைவியர்களை நீங்கள் திருமணம் முடித்தால் நீதமாக நடக்க முடிஞ்சால் நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க. நீதியாக அந்த மனைவியர்களுக்கு மத்தியில் நீங்க பொருளாதாரமா இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமநீதி வழங்குவதற்கு தகுதி இருந்தால் ஒண்ணுக்கு அதிகமாக நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க. அல்லாஹ் சொல்றான், ஒயின் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, நீங்கள் நீதமாக நடக்க முடியாது என்று நினைத்தால், நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா ஃபவாஹிதத்தன், உன்னோட நிறுத்திக்கங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுக்கு அதிகமாக திருமணம் முடிச்சாங்க. மனைவியர்களுக்கு மத்தியில் எந்த அளவுக்கு நீதமாக நடந்தாங்க தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உடைய மனைவிமார்கள் சொல்லக்கூடிய பல்வேறு செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் செல்வதாக இருந்தால் கூட யாரை பயணத்தில் அழைச்சிட்டு போறது, மனைவிமார்களை யாரை அழைத்து செல்வது என்று முடிவெடுப்பதாக இருந்தால் கூட சீட்டு குலுக்கி போடுவாங்க. எந்த மனைவியுடைய பேர் வருது அவங்கள அழைச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு மனைவிமாரை விட்டு தங்குறது என்று முடிவு வச்சிருந்தாங்க. அதனால தான் அவங்களுடைய கடைசி காலகட்டத்தில் கூட மரண தருவாயில ஆயிஷா நாயுடைய வீட்டில் தங்கணும்னு நினைக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயுடைய வீட்டில் நான் என்ன செய்யணும், இருக்கணும், என்னுடைய நோய்வாய்ப்பட்ட அந்த காலங்கள் ஆயிஷா நாயுடைய வீட்டில் கழியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி நினைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மற்ற மனைவிமார்கள்ட்டையும் அனுமதி கேட்குறாங்க. நான் வந்து ஆயிஷா நாயகி வீட்டில் தங்கிக்கிறலாமா? மற்ற மனைவிமார்கள் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த அளவிற்கு மனைவிமார்களுடைய விஷயத்துல கூட நீதமாக நடந்தாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நீதி தவறினோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில விசாரணைக்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த தண்டனைங்கிறது வேற. மஹ்ஷரிலேயே விசாரணை மன்றத்தில் கூட யாரு மனைவிகளுக்கு மத்தியில் நீதம் செலுத்தவில்லையோ அவனுக்கென்று தனியான ஒரு அடையாளம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நாளை மறுமையில் மஹ்ஷர்ல எல்லா மக்களும் வருவாங்க. ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கென்று ஒவ்வொரு அடையாளம். யாரெல்லாம் இந்த உலகத்திலே வட்டி வாங்கி பிறருடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சுரண்டி இந்த உலகத்திலே புலப்பு நடத்தினார்களோ, வாழ்க்கை நடத்தினார்களோ, இவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான், யதமஸ்ஸதுஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரர்கள் போன்ற ஒரு கூட்டம் நிற்குமா மஹ்ஷர்ல. பார்த்த மாத்திரத்திலே தெரிந்து கொள்ளலாம், இவர்களெல்லாம் பிறருடைய அந்த பொருளாதாரத்தை அநியாயமாக சுரண்டியவர்கள், வட்டியை வாங்கியவர்கள் என்று தெரியக்கூடிய வகையில் சில அடையாளம். அதே போன்று அந்த மனைவிமார்களுக்கு மத்தியிலே சமமான நீதி பகிராமல் யார் இந்த உலகத்திலே வாழ்ந்தானோ இவன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷிக்குஹு சாக்கித்துன், ஒரு புறம் சாய்ந்தவனாக நடந்து வருவான். மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்காமல் இந்த உலகத்தில் யார் அநியாயமாக வாழ்ந்தானோ இவன் மஹ்ஷரிலே வருகின்ற பொழுது ஒரு பக்கம் சாய்ந்தவனாக நடந்து வருவான். பார்த்த மாத்திரத்திலே தெரிந்துவிடும் இவன் மனைவிகளுக்கு மத்தியில் நீதமாக நடக்காதவன் என்று தெரியக்கூடிய வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மஹ்ஷர் பெருவிலேயே அவனை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு அடையாளத்தை வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அந்த மனைவிக்கு மத்தியில நீதம் செலுத்தாதவனுக்கே மஹ்ஷர்ல இப்படிப்பட்ட ஒரு நிலைன்னு சொன்னா கள்ள உறவு வச்சிருக்க ஒரு நிலைமை என்னன்னு நினைச்சு பாருங்க. கள்ள உறவு, திருமணம் வந்து முறை தவறி ஒரு மனைவி இருக்கவே கள்ளத்தனமாக வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலைமை என்ன நினைச்சு பாருங்க. முறையாக திருமணம் முடித்தவன் நீதி செலுத்தவில்லை, அவனுக்கே மறுமையில் இந்த நிலைமைன்னா முறையற்ற வகையில் ஒரு பெண்ணோட வாழ்க்கை நடத்தியவனுடைய நிலைமை எப்படி இருக்கும், எவ்வளவு கொடுமையா இருக்கும். இன்னைக்கு பார்க்கிறோம், இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய நடக்குது.